Allà n'hi ha una que és que அனைவருக்கும் வில்லேஜ் கழுத்து புடி சார்பாக முதற்கன் வணக்கம் வணக்கம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சி அப்பன் நண்பர்களே இன்னைக்கு குழந்தைகள் முதல் பெரிய வர அவ்வளவு ஒரு உடம்புக்கு அவ்வளவு ஒரு ஊட்டச்சத்தான சிறுதானி உணவு திணையை மாவ வச்சு இன்னைக்கு திணை அப்பம் வந்து நம்ம தயார் பண்ணிருக்கோம் உடம்புக்கு அவ்வளவு ஒரு ஹெல்த்தியா திணை அப்பம் எப்படி தயார் பண்றத பாக்குறதுக்கு முன்னால நம்ம வந்து வில்லேஜ் கழுத்து புடி சேனல புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம நண்பர் லைக் ஷேர் பண்ணுங்க வாங்க இப்ப தினைய அப்போ செஞ்சுருவோம் நான் செஞ்சுருவோம் செஞ்சுருமா தினையப்பம் செய்

மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு நம்ம தேவையான அளவு என்ன என்ன பேராண்டி காயட்ட மழை வேற வந்துக்கிட்டு இருக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு இப்போ பேராண்டி இந்த மாதிரி அகப்பையில மாவை எடுத்து எண்ணெயில அப்படியே கொஞ்சமாக ஊத்துறோம் அல்லாவே அப்படி வேகட்டும் ஐயா அப்பா குழம்பு குழம்பு கொதிப்பீங்களா அது குழம்பு இல்ல பேர அது அப்பா மெதுவா நைசா அப்படி திருப்பி விட்டுக்கிறேன் அப்பா ரெடியா பிறாண்டி இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம சுட்டுக்கிற வேண்டியதா நண்பர்களே இன்னைக்கு நான் அருமை பேரன் வந்து வந்திருக்காரு இன்னைக்கு லீவு இன்னைக்கு அதனால பல பல வீடுகள் வந்து வந்திருக்காப்ல பேரன் பேரன் பாரியலகன் பாருங்க பாரியலகன் அவரை வச்சு இன்னைக்கு திணை அப்பா வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம் இனிமே என்ன ருசிக்க வேண்டியதா நண்பர்களே நீங்களும் வாங்க ருசிக்கலாம்

லைக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் உங்களுக்கு வந்து சேரும் மீண்டும் அடுத்தவர்கிட்ட சந்திப்போம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியன் ஆச்சியப்பன் நன்றி வணக்கம்